ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹா ஹா. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா பொழைக்க முடியும், இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா பொழைக்கணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்குது பாருங்க. இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே இந்த மாதிரி ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்கிறது கிடையாது. இந்த மனுஷன் மட்டும்தான், அந்த மனுஷன் பட் மனுஷனாகப்பட்ட தற்குறிகள் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது. அடுத்தவனுக்கு சேவை செஞ்சு, அடுத்தவனுக்கு பணி செஞ்சு, அடுத்தவனுக்கு பணிவிட செஞ்சு வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் மனுஷன் மட்டும்தான்டா. டேய், இதில் வேற படிச்சவன் பட்டதாரிகள் வேற சொல்லிக்கிறீங்க. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் அரசியலுக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த ஒருத்தங்கிட்டையும் நீ வேலைக்கு போக தேவையில்ல, பணி செய்ய தேவையில்ல, பணி விட செய்ய தேவையில்ல, எதுக்குமே குறைவில்லாமல், எப்படி எதுக்குமே குறைவில்லாமல் ராஜா ராஜா மாதிரி வாழலாம், ராணி ராணி மாதிரி வாழலாம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், அப் வாழ வைக்க முடியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நான் பார்க்க போகிறது என்னன்னா, அதாவது போட்டி போட்டி போட்டு வாழ்கிறானுங்களாம். அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் வந்து வீடு கட்டினா இவனும் வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறான். அவன் பத்து லட்சத்தில் வீடு கட்டினா நாம் இருபது லட்சத்தில் வீடு கட்டலாம். அவன் பையனை டிகிரி படிக்க வச்சா நாம் இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாம். அவன் பத்தாயிரம் சம்பளம் வாங்குற வேலைக்கு போனால் நம்ம இருபது முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற வேலைக்கு போகலாம். அவன் காரு வாங்கினா நம்ம அதை விட பெரிய காரு வாங்கலாம். பக்கத்து வீட்டுக்கு அதே மாதிரி தான் வீட்டுக்கு வீட்டுக்கு போட்டி, ஊருக்கு ஊருக்கு போட்டி, நாட்டுக்கு நாட்டுக்கு போட்டி. ஏன்னா டேய், போட்டி போட்டு போட்டி போட்டு அறிவார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறீங்களா? எந்த ஒரு உயிரினமும் வாழாத கேடுகட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறீங்க. ஆ, வாழ்க்கையே போட்டி போட்டு பணத்துக்காக, புகழுக்காக, தற்குறித்தனம் வாழ்க்கை, உணவுக்காகவே வாழ்க்கை வாழ்க்கை அன்றாடம் பாடுபடக்கூடிய ஒரு உயிரினம் எது தெரியுமா? இந்த மனுஷன்தான். அது உங்களுக்கு தெரியுமா? ஆ, இந்த மாதிரி போட்டி போட்டு அறிவார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் பரவாயில்லடா. தற்கூரித்தன வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எதுக்குடா இப்படி போட்டி போடுறீங்க? இந்த உலகத்திலே இப்படி ஒரு மனுஷனை விட ஒரு கேவலமான ஒரு தற்கூரித்தனமான இன்னொருத்தனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு வாழக்கூடிய ஒரு தற்கூரித்தனமான ஒரு உயிரினம் கிடையவே கிடையாது. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் நாலு நாள், வருஷத்தில் நாற்பத்தி எட்டு நாள் தனக்காக வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் இது. போட்டி போடுறீங்களாம் போட்டி. ஐயோ கடவுளே கடவுளே, நீங்களாம் திருந்த மாட்டீங்களா? நான் அரசியலுக்கு வந்தால் தான் உங்களை வந்து மனுஷனாக மனுஷனாக வாழ வைக்க முடியும். சிந்திங்க மக்களே, சிந்திங்க.